Hi students, welcome to Muppadai Training Academy. இனி நம்ம சோசியல் சயின்ஸில் S I Ultimate புதுசாக நம்ம ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து ஒரு பதினோரு கொஸ்டின்ஸ் பார்க்குறோம், சரிங்களா? இது மாதிரி சோசியல் சயின்ஸை மொத்தமாக ரேண்டமாக மாற்றி மாற்றி ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துருப்போம். இதுக்கப்புறம் ஒரு வீடியோனா அந்த வீடியோவில் அந்த ஒரு டாப்பிக்கில் எல்லாமே கவர் ஆகுற மாதிரி, சரிங்களா? இப்போ குப்தாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா குப்தாஸில் மன்னர்களை பற்றி, பட்டப்பேரை பற்றி, நிர்வாகம் பற்றி, அப்புறம் இருக்கக்கூடிய வெளிநாட்டிலேருந்து வந்த பயணிகளை பற்றி, எல்லாரையும் பற்றி ஓவராலாக அந்த பதினோரு கொஸ்டினை கவர் பண்ணுற மாதிரி கொஸ்டினை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இதுக்கப்புறம் வீடியோஸ் வந்து அப்படி தான் இருக்க போது சொல்லிட்டேன். ஆல்ரெடி நான் போன வீடியோலேயும் இந்த சொன்னேன், குப்தாஸ் தான் வந்து அடுத்த வீடியோவில் இருக்கும்னு சொன்னேன். இது குறித்து உங்களுடைய ஃபீட்பேக், ஓகேங்களா? நீங்கள் அதாவது சரி சார் இப்படி போனால் நல்லா இருக்கும், ஓகேங்களா, ஒரு டாபிக் எனக்கு முடிச்சா ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கூட உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்கள். இல்லை சார் எனக்கு மொத்தமாக சோசியல் சயின்ஸ்லேருந்து எல்லா டாப்பிக்லேருந்து வர மாதிரி எனக்கு கொஸ்டின் கொடுங்க, அப்படிதான் எனக்கு படிக்கிறது நல்லா இருக்குனாலும் சரிதான், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். ஆனால் அடுத்த வீடியோ டெல்லி சுல்தான் இருக்கும் போது அதுக்கப்புறம் நம்ம என்னங்கிறத நம்ம அடுத்து உங்களுடைய ஃபீட்பேக் பார்த்துட்டு நான் முடிவு பண்ணிடுறேன். ஓகே, பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நான் போன எபிசோட்ல இருந்து சொல்லியிருந்தோம், ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இயர் சொல்லி அந்த இயரில் என்ன இன்சிடென்ட் நடந்தது, ஓகேங்களா, அதை நீங்கள் மென்ஷன் பண்ணணும். ஒரு இன்சிடென்ட்டோ ரெண்டு இன்சிடென்ட்டோ மூணு இன்சிடென்ட் கூட நடந்திருக்கலாம். ஆனால் என்ன இன்சிடென்ட், அது வரலாறு தொடர்பாகவா, ஹிஸ்ட்ரியோ பாலிட்டியோ எப்படியாவது அந்த ஒரு இயரை வந்து மென்ஷன் பண்ணணும். இன்னைக்கு வந்து நம்ம என்ன இயர் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று, ஓகேங்களா? இந்த வருடத்துல என்ன இன்சிடென்ட் நடந்தது? போன தடவை நான் ஆயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுங்கிற வருஷம் சொன்னேன். அது தொடர்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, பண்ணியிருந்தீங்க. இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று அப்படிங்கிற வருஷம் தொடர்பாக நமக்கு எக்ஸாம் ரிலேட்டடாக என்ன இன்சிடென்ட் நடந்திருக்குதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா, பார்க்கலாமா? First Allahabad pillar inscription contains dash lines அப்படின்னு சொல்றாங்க. அலகாபாத் கல்தூண் கல்வெட்டு எத்தனை வரிகளை உடையது? ஓகே, ஃபர்ஸ்ட் குப்தா வம்சம்னா என்ன, அதை பற்றி ஒரு ஒரு சின்ன ஒரு பிரீஃபாக இன்ட்ரடக்ஷன் கொடுத்துடலாம். குப்தா வம்சம்ங்கிறது வந்து முதன் முதலாக ஸ்ரீகுப்தர் அப்படின்னு சொல்லுவார். அவர் தான் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதன் முதலாக இந்த குப்த வம்சத்தை ஃபவுண்ட் பண்ணார். ஓகேங்களா, குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர் ஸ்ரீகுப்தர். நான் அப்படி கமெண்ட் கூட பண்ண சொல்லியிருந்தேன். குப்த தோற்றுவித்தவர் ஸ்ரீகுப்தா, கடைசி மன்னர் வந்து விஷ்ணுகுப்தர் சொல்லுவாங்க. ஸ்ரீகுப்தர். அடுத்து அவருடைய பையன் வந்து கடோத்கஜர் இருப்பாரு. அடுத்து அவருக்கு அப்புறம் வந்தது பார்த்தீங்கன்னா சந்திரகுப்தா, முதலாம் சந்திரகுப்தா அப்படின்னு சொல்லிட்டு வருவாரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தா. ஓகே, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ராமகுப்தான்னு இடையில ஒருத்தர் வருவார். அதுக்கப்புறம் சந்திரகுப்தா டூ வருவார். அதுக்கப்புறம் ஸ்கந்தகுப்தா, குமார் சாரி குமாரகுப்தா, ஸ்கந்தகுப்தா, விஷ்ணுகுப்தா கண்டினியூவா போகும். ஓகே, இதுல தோற்றுவித்த ஸ்ரீகுப்தர் உண்மையான குப்த வம்சத்தை நிலைநாட்டி தோற்றுவித்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா சந்திரகுப்தா ஒன், அதாவது real founder of Gupta dynasty அப்படின்னு கேட்பாங்க. அது சந்திரகுப்தா ஒன், முதலாம் சந்திரகுப்தர் சொல்லுவாங்க. ஓகே, கடோத்கஜர் வந்து உடனே இறந்து போயிடுவார், அவர் வந்து எஃபெக்டிவாக ரூல் பண்ண மாட்டார். சரி, அதே மாதிரி குப்த வம்சம் கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி எண்பதுகளுக்கு மேலே ரூல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஐநூத்தி ஐம்பது வரைக்கும் சராசரியாக ஒரு முந்நூறு ஆண்டுகள் வந்து ரூல் பண்ணியிருக்காங்க. குப்தர்களுடைய கேபிட்டல், ஓகே, கேபிட்டல் சொல்லுவாங்க, அதாவது தலைநகரம் எங்க இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா பாடாலிபுத்ரா.
குப்தர்களுடைய தலைநகரம் பாடாலிபுத்ரா. அடுத்து குப்தர்களுடைய சின்னம் கேட்பாங்க. எப்படி இந்தியாவுடைய சின்னம் அசோக சின்னம், அசோக சக்கரம் சொல்றோமோ அதே மாதிரி குப்தாவுடைய சின்னம் கேட்பாங்க, கருடன். ஓகேங்களா? கருடா அல்லது கருடன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கழுகு இருக்குது, அது கருடன், அதுதான் வந்து குப்தர்களுடைய சின்னம். அடுத்து குப்தருடைய அலுவலக மொழி கேட்பாங்க, சமஸ்கிருதம். குப்தர்களுடைய அலுவலக மொழி சமஸ்கிருதம். ஓகேங்களா? ரைட்டா. அதுக்கப்புறம் குப்தருடைய நிர்வாகம், அது நம்ம கொஸ்டின்ல பார்த்துக்கலாம். இதுதான் ஓவராலா சின்ன இன்ட்ரோடக்ஷனா குப்தர்கள். குப்தர்களுக்கு அப்புறம் யார் ரூல் பண்ணாங்கன்னா குஷானர்கள். ஓகே, கனிஷ்கர் இப்படியாவது கண்டினியூ ஆவாங்க. சரிங்களா? குஷானர்கள் ரூல் பண்ணுவாங்க. ரைட். அப்போ குப்தர்கள் ஃபுல்லாமே நார்த் இந்தியாவில் மட்டும் தான் ரூல் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? நார்த் இந்தியா தான் அவருடைய மெயின் ஏரியா. ஓகேங்களா? ரைட், பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இப்போ இதில் நான் வரிசையாக சொன்னேன், எடிட் பண்ணிட்டேன். சரி, வரிசையாக சொல்லியிருந்ததில் ஒவ்வொரு மன்னர்கள், ஒவ்வொரு மன்னர்களுக்கும் குப்த வம்சனாலே பட்டப்பெயர்கள் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு மன்னர்களுக்கும் கல்வெட்டுகள் இருக்கும். அந்த கல்வெட்டுகளும் ரொம்ப படிச்சுக்கணும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் முதலாம் சந்திரகுப்தர் கல்வெட்டு இருக்குது, சமுத்திரகுப்தாவுக்கு கல்வெட்டு இருக்குது, இரண்டாம் சந்திரகுப்தர் கல்வெட்டு இருக்குது, ஸ்கந்தகுப்தாவுக்கு கல்வெட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் கல்வெட்டு இருக்கும். அந்த கல்வெட்டை படிக்கணும். அப்படி அலகாபாத் தூண் கல்வெட்டு யாரை பற்றி சொல்லக்கூடிய ஒரு கல்வெட்டு அப்படின்னு கேட்பாங்க. அலகாபாத் தூண் கல்வெட்டு தான் நம்ம ஹிஸ்டரியில படிக்கக்கூடிய இந்த டாபிக்ல படிக்கக்கூடிய இரண்டாவது கல்வெட்டா படிப்போம். அப்போ ரெண்டாவது கல்வெட்டுனா அது சமுத்திரகுப்தாவை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு. யாரை பற்றி? சமுத்திரகுப்தா. ஓகேங்களா? அவரை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு தான் இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஓகே, ஏன் சார் இது அலகாபாத்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா ஆக்சுவலா சமுத்திரகுப்தாவுடைய வரலாறு தான் இந்த தூண் கல்வெட்டுல வந்து செதுக்கி வச்சிருப்பாங்க. உண்மையான இந்த கல்வெட்டுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரயக பிரசித்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, உண்மையான இந்த கல்வெட்டுடைய பெயர் வந்து அலகாபாத் தூண் கல்வெட்டு கிடையாது, பிரயக பிரசித்தி. ஓகேங்களா? அந்த பிரயக பிரசித்தி கல்வெட்டுல தான் வந்து யார் எழுதியிருப்பாங்கன்னா இவரை பத்தி ஹரிசேனர். எல்லாமே முக்கியமானதுப்பா, நான் சொல்லக்கூடிய எல்லாமே முக்கியம். ஹரிசேனர் என்ற புலவர் தான் சமுத்திரகுப்தாவை புகழ்ந்து முப்பத்தி மூணு வரிகள்ல சமஸ்கிருத மொழியில, ஓகே, தேவநாகரி எழுத்து முறை, ஓகே, எழுத்து முறையில முப்பத்தி மூணு வரிகள்ல சமுத்திரகுப்தாவை புகழ்ந்து, அதான் அவருடைய எப்படி ஒரு ஆக்குபை பண்ணாருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. அதுதான் பார்த்துட்டீங்கன்னா இந்த அலகாபாத் தூண் கல்வெட்டு. சரிங்களா? புரியுதா? அப்போ எவ்வளோ பாயிண்ட் பாருங்க இது. அப்போ ஏன் சார் அலகாபாத் தூண் கல்வெட்டுனா இதுக்கு பின்னாடி வந்த மன்னர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த கல்வெட்டை வந்து இடம் மாற்றி வச்சிருப்பாங்க. கடைசியாக அது அலகாபாத் வச்சதுனால அது அலகாபாத் தூண் கல்வெட்டு அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. சரிங்களா? இதே மாதிரி வேற யாருக்கு சார் கல்வெட்டு இருக்குது அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தருக்கு கல்வெட்டு இருக்குது. ஓகேங்களா? முதலாம் சந்திரகுப்தர் கல்வெட்டு இருக்குது. அவரை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு மெஹரோலி இரும்பு தூண் கல்வெட்டு. இது நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். மெஹரோலி இரும்பு தூண் கல்வெட்டு. இதுல என்ன சிறப்பம்சம்னா இந்த தூண் வந்து இரும்பு தூணு, ஆனா இன்னைக்கு வரைக்கும் துருவே பிடிக்கல. எப்படி சார் அப்படின்னா அதுதான் அந்த காலத்துல வந்து அவர்களுடைய திறமை. ஓகே, ஒரு இரும்பை கூட எப்படி நம்ம இப்போ ஸ்டீல் உருவாக்குறோமோ, எஃகு உருவாக்குறோமோ, அதே மாதிரி அந்த காலத்தில் இரும்பை அவங்க உருவாக்கியிருக்காங்கிறதுக்கு ஆதாரமாக இந்த ஒரு கல்வெட்டை நம்ம பார்க்குறோம். மெஹரோலி இரும்பு தூண் கல்வெட்டு, முதலாம் சந்திரகுப்தரை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு. ஓகே, அப்புறம் ஸ்கந்தகுப்தாவை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு இருக்குது. அப்புறம் மெயினாக வந்து இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு வந்து மூணு இருக்கும். உதயகிரி, சாஞ்சி, ஓகே, இன்னொரு கல்வெட்டு உண்டு. ஸ்கந்தகுப்தாவை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு வந்து பிடாரி ஒற்றை தூண் கல்வெட்டு, பிடாரி ஒற்றை தூண் கல்வெட்டு. இது எல்லாமே கல்வெட்டுகள் வரிசையில பார்த்து வச்சுக்கணும். சரிங்களா? ரைட்டா? ரைட். இதுக்கு ஆன்சர் வந்து சி முப்பத்தி மூணு வரி, சமஸ்கிருத மொழி, எழுதியவர் ஹரிசேனர். ரெண்டாவது கொஸ்டின், சீன பௌத்த துறவி. இதுவே ஒரு பாயிண்ட். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த நாலு வார்த்தையே வந்து ஒரு கொஸ்டினா ஃபார்மேஷன் பண்ணிக்கலாம். சீனாவில இருந்து வந்திருப்பாரு, பௌத்த மதத்தை சேர்ந்தவர், துறவி, அவர் பேர் என்ன? ஃபாஹியான். ஓகேங்களா? யாருடைய காலத்துல இந்தியாவுக்கு வருகை புரிந்திருப்பார்? ஓகேங்களா? சைனீஸ் புத்திஸ்ட் மாங்க் ஃபாஹியான், இப்படிதான் எழுதணும் இங்கிலீஷ்ல. சரிங்களா? ஃபாஹியான். சைனாவில இருந்து மொத்தமா ஒரு மூணு பேர் வந்திருப்பாங்க இந்தியாவுக்கு. ஓகேங்களா? வரலாற்றின் அடிப்படையில் நிறைய பேர் வந்திருப்பாங்க. ஆனா பௌத்த அறிஞர்களாக மொத்தம் மூணு பேர். அது ஒருத்தர் ஃபாஹியான், ரெண்டாவது ஒருத்தர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுவான் சுவாங். ஓகேங்களா? யாரு? யுவான் சுவாங். மூக்கால சொல்லணும், வாயால சொல்லக்கூடாது இந்த பேரை. ட்ரை பண்ணி பாருங்க, யுவான் சுவாங். அடுத்து இட்சிங். இட்சிங். மொத்தம் மூணு பேரு, மூணு பேருமே பௌத்த மதத்தை பற்றி ஆராய்வதற்காக இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. சீனால இருந்து தான் வந்திருப்பாங்க. இவர் ஃபாகியான் வந்து குப்தருடைய காலத்துல வந்திருப்பாங்க. இவர் அதுக்கப்புறம் இதுக்கு அதுக்கப்புறம் ஓகே மெயினா யுவான் சுவாங் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பார். அது ஒரு ஹைலைட். ஓகே, யுவான் சுவாங் தமிழ்நாட்டுல பல்லவர்களுடைய ஆட்சி காலத்துல வந்திருப்பாரு. நார்த் இந்தியாவில் வந்து ஒரு கனிஷ்கர் அவருடைய ஆட்சி காலத்துல வந்திருப்பார். ஓகேங்களா? கனிஷ்கர் கிடையாதுப்பா, ஹர்ஷர். ஓகே, கனிஷ்கர் கிடையாது. நார்த் இந்தியாவில் ஹர்ஷருடைய ஆட்சி காலத்துல வந்திருப்பாரு. தமிழ்நாட்டில் பல்லவர்களுடைய ஆட்சி காலத்துல வந்திருப்பாரு. சரிங்களா? சரி, ரைட். இப்போ அதுக்கெல்லாம் முன்னாடியே ஃபாகியான் வந்திருப்பாரு. எதுக்கு வராரு அப்படின்னா, இந்தியாவில் தான் புத்த மதம் தோன்றியது, புத்தர் பிறந்த இடம், புத்தருடைய மடாலயங்களை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணுவதற்காக ஃபாகியான் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா வந்து அனலைஸ் பண்றாரு. இதுல யாருடைய டைம்ல வந்திருப்பாருன்னு கேட்பாங்க. இரண்டாம் சந்திரகுப்தருடைய டைம்ல தான் ஃபாகியான் வந்து வந்திருப்பாரு. எப்படி? இரண்டாம் சந்திரகுப்தருடைய காலத்துல தான் ஃபாகியான் வந்திருப்பார். இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து முன்னூத்தி எண்பதுல இருந்து நானூத்தி ஓகே முன்னூத்தி எண்பதுல இருந்து நானூத்தி பதினாலு வரைக்கும் ரூல் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? முன்னூத்தி எண்பதுல இருந்து நானூத்தி பதினாலு, நானூத்தி பதினஞ்சு கூட சொல்லலாம். ஓகேங்களா? அந்த டைம்ல ரூல் பண்ணவர் தான் இரண்டாம் சந்திரகுப்தர். ரொம்ப திறமையானவர். ஓகேங்களா? இவருடைய அண்ணன் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமகுப்தர். ஓகே, இவருடைய அண்ணன் பிரதர் தான் பார்த்தீங்கன்னா ராமகுப்தர். ஆக்சுவலாக ராமகுப்தர் தான் ஆட்சி அமைப்பார் ஃபர்ஸ்ட் தொடக்கத்துல. ஆனால் ராமகுப்தர் திறமையற்றவர். அவருக்கும் இன்னொரு ஒரு கேங்குக்கும் வந்து சண்டை நடக்கும். அந்த சண்டையில வந்து ராமகுப்தர் அவருடைய மனைவியை வந்து இழந்துருவார். ஓகே, மனைவி பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாரி மனைவி பேர் கரெக்டாக தெரியல, ஆனால் மனைவி வந்து இறந்துருவார். அப்படி இறந்ததுனால அந்த நாட்டுக்கே ஒரு பெரிய அவமானம் சொல்லிட்டு தம்பியா இருக்கக்கூடிய இரண்டாம் சந்திரகுப்தர் திறமையானவர். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுவார் அப்படி பார்த்தீங்கன்னா எதிரிகளையும் தோற்கடிச்சிட்டு அந்த இளவரசி அதான் நாட்டுடைய ராணியை வந்து அண்ணியை வந்து மீட்டு கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் ராமகுப்தா திறமையே இல்லை அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராமகுப்தாவையும் கொன்று அண்ணியையும் தனக்கு ஒரு மனைவியாக மாற்றிக்கிட்டு அப்புறம் வந்து அவரே மன்னராயிருவார் இரண்டாம் சந்திரகுப்தர். இதுதான் இரண்டாம் சந்திரகுப்தருடைய தொடக்கால வரலாறு. ஓகேங்களா? ரைட். பார்த்தீங்கன்னா அடுத்து ஆ ஃபாகியான் வந்திருப்பாரு. ஒரு ஃபாகியான் வந்து வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணுவார். குப்த வம்சத்தெல்லாம் பார்ப்பார். நிறைய ஆராய்ச்சி பண்ணிட்டு நிறைய விஷயம் தான் அவர் நோட்ஸில் எழுதி வச்சிருப்பார். ஓகேங்களா? புத்தர் புத்தருடைய ஒரு சில இடங்கள்லாம் கயா, கபில வஸ்து இந்த பகுதியெல்லாம் நிறைய டேமேஜாக இருக்குது. ஓகேங்களா? பாடிதை புத்திரம் என்ற பகுதி செல்வ செழிப்போடு இருக்குது. இப்படிதான் வந்து அவருடைய குறிப்புகள் இருக்கும். மெயினாக இவர் நாலந்தா பல்கலைக்கழகத்தில் தங்கி நிறைய நாட்கள் ஆராய்ச்சியெல்லாம் பண்ணியிருப்பார் நாலந்தா பல்கலைக்கழகத்தில். சரிங்களா? ரைட். ஃபாகியான். அடுத்து பாருங்க, ஸ்டேட்மெண்ட், கரெக்டான ஸ்டேட்மெண்ட்டை சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? சந்திரகுப்தா ஒன், சந்திரகுப்தா டூ, இது அவங்களுடைய இயர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் இப்போ தான் சந்திரகுப்தா டூக்கு வந்து நான் இயர் சொல்லி கொடுத்தேன். ஏன்னா பின்னாடி வரப்போங்கிறதுக்காக தான். என்ன சொன்னேன்? முந்நூற்றி எண்பதுலேருந்து நானூற்றி பதினஞ்சு. ஏன் சார் இது ஒன்று டூ கொடுத்துருக்காங்கன்னா, ஆக்சுவலாக எப்பவுமே வந்து மன்னர்கள் அவங்களுடைய தாத்தா அதோடைய முன்னோர்களுடைய பெயரை வந்து தனக்கு சூட்டிக்குவாங்க. அப்போதான் அவனை மாதிரி ஆ சரி நம்ம முன்னோர்கள் மாதிரி நம்மளும் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா பெரிய மன்னராக ஆகலாம் சொல்லிட்டு முன்னோர்களுடைய நம்ம ஊர் நம்ம ஊர்லேயே கலாச்சாரம் உண்டு இல்லை, தாத்தாவுடைய பெயரை சூட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா தாத்தாவுடைய பேர் பழைய காலத்து பேர் மாதிரி இருக்கும், சீதாராமன் அந்த மாதிரி பழைய பெயர்களாக இருக்கலாம். அப்போ அந்த பெயரிலிருந்து ஒரு எழுத்தை மட்டும் எஸ்ஸை மட்டுமோ அல்லது சியை மட்டுமோ அல்லது ராம் அந்த பெயரை மட்டும் எடுத்து நம்ம குழந்தைகளுக்கு வைக்கிறது. இந்த மாதிரியான வழக்கம் வந்து நம்ம ஊரில் இருக்குது. அதே மாதிரி இங்கே இப்படி முன்னோர்களுடைய பெயரை அப்படியே வச்சுக்குவாங்க. அதனால தான் நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள ஒன்று இவங்களை ரெண்டுன்னு சொல்லிட்டு நம்ம வரலாற்று ஆசிரியர்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முதலாம் சந்திரகுப்தரா சொன்ன உண்மையான ஃபவுண்டர் அவர் தான். ஓகேங்களா? இவர் தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா முதலாம் சந்திரகுப்தருடைய காலம் முன்னூற்றி பத்தொன்பதுல இருந்து முன்னூற்றி முப்பத்தி அஞ்சு கரெக்டு தான், சரிதான். இவரை பற்ற மெகலூர் இரும்புத்தூண் கல்வெட்டு குறிக்கிறது. இவர் வந்து லிச்சாவி இளவரசி, ஓகேங்களா, லிச்சாவி இளவரசியை திருமணம் செஞ்சிருப்பார். ஓகேங்களா? லிச்சாவி இளவரசியை என்ன பண்ணியிருப்பார்? லிச்சாவின்னா அது ஒரு பகுதி, அது ஒரு நாடு. அந்த லிச்சாவி இளவரசி குமாரதேவியை என்ன பண்ணியிருப்பார்? திருமணம் செஞ்சுதான் அந்த நாட்டை ஃபுல்லாத்துக்கும் தன்னாட்டை ஆக்கிடுவார். ஒரு சண்டை எல்லாம் போட்டு பெரிய அளவு கஷ்டப்பட்டு நாட்டுடைய இதை விரிவாக்கம் பண்ண விட்டார். சூப்பராக பக்கத்து நாட்டு இளவரசி கல்யாணம் பண்ணோமா, அந்த நாட்டையும் நம்ம நாட்டை ஆக்கணுமா, அந்த மாதிரி சிம்பிளாக வேலை பார்த்துருப்பார். சண்டைலாம் போட்டால் வேற வரும், ரத்த சிந்துவாங்க, அப்படிதான் அவர் யோசிக்கல. லிச்சாவி நாட்டு இளவரசி குமாரதேவி திருமணம் செஞ்சிருப்பார். இரண்டாம் சந்திரகுப்தர் உண்மையாகவே திறமையானவர்ப்பா, நிறைய சண்டை போடுவார். ஓகே, அவருடைய காலம் இது கிடையாது. நான் சொன்னல முன்னூத்தி எண்பதுல இருந்து நானூத்தி பதினாலு அல்லது நானூத்தி பதினஞ்சு சொல்லலாம். அப்போ இந்த காலம் யாருடையது சார் அப்படின்னா, இந்த காலம் வந்து இடையில ஒரு மன்னர் இருப்பாரு சொன்னோம்னா யாரு? சமுத்திரகுப்தாவுடைய காலம். ஓகே, இந்த இந்த வருடம் வந்து சமுத்திரகுப்தாவுடைய காலம். சமுத்திரகுப்தா பத்தி நம்ம அந்த அலகாபாத் தூண் கல்வெட்டு பார்த்தோம்ல, அதுதான் அவருடைய காலத்துல. ஓகே, உண்மையா சமுத்திரகுப்தா தான் நிறைய விஷயங்களை வந்து பண்ணியிருப்பாரு. எல்லைகள் மிகப்பெரிய எல்லையை விரிவாக்கம் பண்ணியிருப்பாரு சமுத்திரகுப்தா தான். பார்த்துக்கிட்டீங்கன்னா பாடலிபுத்திராவிலிருந்து கீழ் நோக்கி படையெடுத்து பன்னெண்டு அரசர்களை வெற்றி கொள்வார்ப்பா. எப்படி? பன்னெண்டு அரசர்களை வெற்றி கொள்வார். அதுல கடைசியா நம்ம ஊர் வரைக்கும் வந்திருப்பாரு. பல்லவ நாட்டுல விஷ்ணுகோபன்கிற மன்னனை வரைக்கும் தோற்கடிச்சிருப்பார். சரிங்களா? ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுல ஸ்டேட்மெண்ட், முதல் ஸ்டேட்மெண்ட் சரி, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. அப்போ ஒன்று மட்டும்தான் சரி, அதுதான் கேள்வி. சரிங்களா? One only correct. அடுத்து பாருங்க, இது ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின். இது நிர்வாகம் பத்தி, அவங்க டைம்ல எப்படி நிர்வாகம் இருந்ததுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? மூணு ஸ்டேட்மெண்ட், சிரேஸ்தி, சார்த்தவாகா, வணிக குழு பத்தி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது எல்லாமே நான் கிளாஸ்ல சொல்லி கொடுத்துருக்கேன். ஆஃப்லைன்ல வேலூர் கேம்பஸ்ல நம்ம நடத்தும் போது இது எல்லாமே சொல்லிட்டோம். ஓகே, மற்ற எல்லாமே சொல்லியிருக்கிறோம். ஓகேங்களா? ஹிஸ்டரி முடிஞ்ச பசங்களுக்கு இது எல்லாமே தெரியும். இப்போ சிரேஸ்தி வணிகர்கள் லாபத்திற்காக ஊர் ஊராக சென்று வணிகம் செய்வார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தவறு. ஓகேங்களா? சிரேஸ்தி வணிகர்கள் லாபத்திற்காக ஊர் ஊராக சென்று, அந்த வார்த்தை தான் தவறு. சரிங்களா? சார்தவாக வணிகர்கள், வணிகர்கள் ஓகேங்களா, வணிகர்கள் ஓரிடத்தில் நிலையாக இருந்து வணிகம் செய்பவர்கள். ஓகே, இதுல ஓர் இடத்தில் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதுவும் தவறு. ஓகே, அப்போ ஆக்சுவலா இது ரெண்டுமே அப்படியே உல்டாவா மாறி இருக்குது. சிரேஸ்தி அப்படின்னா ஓரிடத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, பிசினஸ் பர்டிகுலர் பிளேஸ், ஒரு இடத்துல இருந்து நிறைய வர பிசினஸ் பண்ண, கடை போட்டு பிசினஸ் பண்றவங்க சிரேஸ்தி அப்படின்னா. சார்தவாகனா இப்ப நம்ம ஊர்ல பண்றாங்கல்ல, ஓகேங்களா, ஒவ்வொரு பொருளையா எடுத்து வீடு வீடா கொண்டு போய் விற்கிறது, மெயினா காய்கறிகள். ஓகேங்களா? அப்புறம் நம்ம ஊர்ல இப்பெல்லாம் ரீசெண்டாக வராங்க, வடக்கன்ஸ் எல்லாம் வராங்க, என்ன விற்கிறாங்க, பக்கெட் பக்கெட் விற்கிறாங்க, சேர் விற்கிறாங்க, பெட்ஷீட். ஆமா, பெட்ஷீட் சொல்லிட்டு வரானுங்க, திருடு திருடு செஞ்சிடக்கூடாது. ஆ ஓகே, எனிவே இப்போ இந்த மாதிரி ஊர் ஊரா சென்று போய் வந்து வியாபாரம் பண்றவங்கள தான் வந்து சார்தவாக சொல்லுவாங்க. அப்படியே மாத்தி உல்டாவா இருக்குது. ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே தவறு. வணிக குழு உறுப்பினர்கள் தகராறு குறித்து பிரகஸ்பதி ஸ்மிருதிங்கிறது கூறுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, வணிகர் குழுவுடைய தகராறு பத்தி, அதாவது வணிகர்கள் அவங்களுக்குள்ள வந்து பிரச்சனைகளை ஏற்பட்டது, அந்த பிரச்சனைகளை பத்தி ஒரு ஸ்மிருதி நூல், அதாவது குப்த வம்சத்துல நூல்கள் எழுதியிருப்பாங்க, அதுல ஸ்மிருதி நூல்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்மிருதி நூல் வந்து இந்த பிரச்சனையை வந்து குறிப்பிட்டிருக்கு சொல்றாங்க. இந்த ஸ்டேட் கரெக்ட் தான். டுவெல்த் லெவன்த் புக்கில் இந்த பாயிண்ட் இருக்கு. சரியா? புக்கை தாண்டி கிடையாது, லெவன்த் புக்கில் இருக்குது. இது வந்து ஆன்சர் வந்து இது இப்போ சரியானதாக கேட்குறாங்க. மூணு மட்டும் சரி, D. Okay, three only correct. புரியுதா? இப்போ சிரேஸ்தி சார்ந்தவங்க. இதே மாதிரி நிலங்களுடைய வகைகளையும் படிச்சுக்கணும்ப்பா. நிலங்கள்ல கிலா அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்னா வேஸ்ட் லேண்ட், தரிசு நிலம். அப்புறகதா அப்படின்னா வன நிலம். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வஸ்தி அப்படின்னா குடியிருப்பு நிலம். அப்புறம் சேத்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாய வேளாண்மை நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நிலங்களை வந்து ஒவ்வொரு வகையாக பிரிச்சிருப்பாங்க. அதே மாதிரி டேக்ஸும் இருக்கும், டேக்ஸ் பின்னாடி வருது, நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து பட்டப்பெயர், நான் சொன்னதை மன்னர்களுடைய பட்டப்பெயர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க கேட்டிருக்காங்க விக்ரமாதித்யா சந்திரகுப்தா டூ அப்படின்னு சொல்றாங்க, கரெக்ட். மகாராஜாதி ராஜா சந்திரகுப்தா ஒன், இதுவும் கரெக்ட். ஓகேங்களா? பட்டப்பெயர்கள் ஒவ்வொரு மன்னருடைய பட்டப்பெயர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள் முதலாம் சந்திரகுப்தருக்கு ஒரே ஒரு பட்டப்பெயர் தான் மகாராஜாதி ராஜா. ஓகே, முதலாம் சந்திரகுப்தருக்கு. சமுத்திரகுப்தாவுக்கு அதை விட கொஞ்சம் நிறைய பட்டப்பெயர் இருக்கும். அப்பாவே ஒரு பட்டப்பெயர் வச்சிருக்காருன்னா பையன் ஒரு நாலு பட்டப்பேரா வச்சிருக்கணும்னா சமுத்திரகுப்தாவுடைய பட்டப்பெயர் கேட்பாங்க. சொல்றேன், அப்படி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சமுத்திரகுப்தாவுடைய பட்டப்பெயர் அஸ்வமேத பராக்கிரமா அப்படின்னா இவர் வந்து குதிரையை பலியிடக்கூடிய யாகங்களை அதிகமாக நடத்துவார். அதனால இவருடைய பட்டப்பேர் என்ன? அஸ்வமேத யாகம் நடத்துறதுனால அஸ்வமேத யா அஸ்வமேத பராக்கிரமா ஒரு பட்டப்பேர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து நல்ல கலை கலாச்சாரத்துக்கு அதிகமாக போர்ட்ரேட் பண்ணாலும் இவருக்கு இன்னொரு பட்டப்பேர் இருக்கு, கவி ராஜா அப்படின்னு சொல்லிட்டு பட்டப்பேர் இருக்கு. பெருமாளை வழிபட்டதுனால இவர் வந்து இவருடைய இன்னொரு பெயர் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு பிரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டப்பெயர் இருக்குது. ஓகே, இது அல்லாமல் நம்ம வரலாற்று ஆசிரியர்கள் இவரை பற்றி படித்து வியந்து போய் இவரை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிப்பட்ட இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வி ஏ ஸ்மித்துங்கிற ஒரு அறிஞர் தான் சொல்லியிருப்பாரு. இது இல்லாமல் இன்னொரு பட்டப்பெயர்னா விக்ரமாங்கா அப்படிங்கிற ஒரு பட்டப்பெயர் வந்து யாருக்கு இருக்குது அப்படின்னா சமுத்திரகுப்தாவுக்கு இருக்குது. ஓகே, இதெல்லாம் சமுத்திரகுப்தாவுடைய பட்டப்பெயர். சந்திரகுப்தா ஒன்னுக்கு ஒரே ஒரு பட்டப்பெயர் தான். சந்திரகுப்தா டூக்கு அநியாயத்துக்கு வச்சிருப்போம்ப்பா. ஓகே, ஏன் தான் இந்த பட்டப்பெயர்லாம் வச்சிருக்கானு இருக்கும், அந்த அளவுக்கு படிக்கணும். ஒன்பது பட்டப்பேர் வச்சிருப்பார். ஓகேங்களா, ஒரு பட்டப்பேர் விக்ரமாதித்யா. நம்ம சின்ன வயசுல கதை தான் பார்ப்போம்ல, அந்த கதையுடைய கதாநாயகனே இவர் தான் விக்ரமாதித்யா. சாகரி, ஓகே, நரேந்திர சிம்மர், நரேந்திர சந்திரர். ஓகேவா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாகரி சொல்லிட்டு சிம்ம சந்திரர், பேர் இதுன்னு சொல்லிட்டு பேரை மாற்றி மாற்றி போட்டால் தான் பட்ட பேரா வச்சிருக்காங்க. ஓகே, இது மாதிரி ஒரு ஒன்பது பட்டப்பேர்கள் இவருக்கு இருக்கும். ஓகேங்களா, இந்த மாதிரி இதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு யாருக்கும் பட்டப்பேர் இருக்காது. ஓகேங்களா, ரைட், முடிஞ்சது. அப்போ இந்த பட்டப்பேர்களை பார்த்து வச்சுக்கோங்க. இதுல ரெண்டுமே சரிதான், ஒன் அண்ட் டூ ரெண்டுமே கரெக்டானது தான். குப்த வம்சத்தின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசு. ஓகேவா, அதுதான். ஏன்னா ரெண்டு வகையா இருக்கும். ஓகேங்களா, மொத்தம் மூணு இது சொல்லுவாங்க. குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் ஸ்கந்தகுப்தர், குப்த வம்சத்தின் கடைசி அரசர் அப்படின்னு இருக்கும், குப்த வம்சத்தின் கடைசி அங்கீகரிக்கப்பட்ட அரசர் அதுதான் யாருன்னா விஷ்ணுகுப்தர். ஓகேங்களா, ஸ்கந்தகுப்தர் வந்து கடைசி பேரரசர். அதே மாதிரி ஸ்கந்தகுப்தாவை பற்றி தான் பிடாரி ஒற்றை தூண் கல்வெட்டு கூறுகிறது. பிடாரி ஒற்றை தூண் கல்வெட்டு வந்து கூறுகிறது. ஸ்கந்தகுப்தாவுடைய டைம்ல தான் ஹீனர்களுடைய படையெடுப்பு நிகழ்ந்திருக்கும். யாருடைய படையெடுப்பு? ஹீனர்களுடைய படையெடுப்பு நிகழ்ந்திருக்கும். சரிங்களா, ரைட். அடுத்து அஜந்தா எல்லோரா, இதெல்லாம் குகைகள். குப்தருடைய காலங்கள்ல குகைகள் எந்தெந்த ஊர்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு லெவன்த்து புக்கில், ஏன்னா உங்களுக்கு செவன்த்து புக்கில் குப்தாஸ் இருக்கும், செவன்த்தோ சிக்ஸ்த்தில் இருக்கும். ஆனால் அதில் வந்து எப்படி இருக்காது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கிடெக்சர் இருக்காது, கட்டிடக்கலை இருக்காது பெரிய அளவுக்கு. ஆனால் லெவன்த்து கூட கட்டிடக்கலை இருக்குது. எஸ் எப்படின்னா லெவன்த்து புக்கையும் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. அதில் முக்கியமான கட்டிடக்கலை தான் கொடுத்துருக்கேன். அஜந்தா எல்லோரா குகை மகாராஷ்டிராவில் இருக்குது, கரெக்ட். அதாவது ஸ்டேட்மெண்ட் ஒன்று, மேட்ச் the following ஒன்று. பாக் குகை மத்திய பிரதேசத்தில் இருக்குது. உதயகிரி குகைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒடிசாவில் இருக்குது. சமஸ்தூபிகள் எங்க இருக்குன்னா உத்தரப்பிரதேசம் இருக்குது. எல்லாமே நேருக்கு நேராக தான் மேட்ச் ஆயிருக்கு. ஒன் டூ த்ரீ ஃபோர். ஓகேங்களா, இந்த அஜந்தா எல்லோரா குகை இது அப்படியே குகை, பெரிய குகை. அந்த குகையை குடஞ்சு ஒரு கோவில் கட்டியிருப்பாங்க. ஓகேங்களா, one two three four C answer. சரியா, நேருக்கு நேராக மேட்ச் இருக்கு. அடுத்து இன்னொரு ஒரு நிர்வாகத்துல, ஓகேங்களா, நிர்வாகத்துல இப்போ சொல்ல போனா உயர் அதிகாரிகளை வந்து குப்த வம்சத்துல தண்ட நாயக்கா, மகா தண்ட நாயக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குப்த வம்சத்துடைய மாகாணங்களை புக்தி என்ற பெயரில் பிரிச்சு வச்சிருப்பாங்க. எப்படி? குப்த வம்சத்துடைய மாகாணங்களை புக்தி என்ற பெயர்ல வந்து பிரிச்சு வச்சிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து இந்த புக்தியை ரூல் பண்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உபரிகா அப்படின்னு சொல்றாங்க. புக்தி பகுதியை ரூல் பண்றவங்க என்ன சொல்றாங்க? உபரிகா அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ரைட், இதுதான் வந்து பேசிக்கானது. இதுல நம்ம பொசிஷனை பார்க்கலாம். பாலாதிகிருதியா அப்படின்னா காலட்படை தளபதி, அதாவது நம்ம ராணுவ வீரர்களுடைய தளபதியை தான் பாலாதித்ரியா அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்ட். அப்படியே பாலாதித்யாருக்கு முன்னாடி மகாங்கிற வார்த்தையை சேர்த்தா மகாபாலதிகிருதியா வந்து குதிரைப்படை தளபதி. அடுத்து மகா பிரதீகரா அப்படின்னா அரண்மனை காவலருடைய தளபதி. கரெக்டு தான். கத்திய பிதிகா அப்படின்னா அரச சமையலறை கண்காணிப்பது. இது எல்லாமே லெவன்த் புக்கில் இருக்குது. ஓகேங்களா? சரி சரி ஒன் டூ த்ரீ ஃபோர் கரெக்டாக மேட்ச் தான். நியர் இதுவும் நியர் நியராக தான் மேட்சாக இருக்குது. ஆன்சர் பார்த்துக்கிட்டிங்கன்னா same one two three four C. சரியா? அடுத்து பாருங்க, இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குப்த வம்சத்துல இரண்டாம் சந்திரகுப்தருடைய காலத்துல ஃபாகியான் வந்திருப்பாரு சொன்னா, அதே இரண்டாம் சந்திரகுப்தருடைய காலத்துல ஒரு விஷயம் வச்சிருப்பாரு. அதுதான் என்ன அப்படின்னா நவரத்தினங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது அமைச்சர்களை வச்சிருப்பாரு. ஓகேங்களா? நவ ரத்தினங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை அமைச்சர்கள்? ஒன்பது அமைச்சர்களை வச்சிருப்பார். ஓகேங்களா? ஏன்னா இவங்க ஒன்பது பேர்களும் மிக மிக சிறந்தவர்களாக ஒவ்வொரு துறையில், ஃபார் எக்ஸாம்பிள் இலக்கண ஆசிரியராக வராட்சி, ஓகேங்களா, மாய வித்தைக்காரராக விட்டல் பட்டர், சமஸ்கிருத புலவராக நம்மளுடைய காளிதாசர், ஹரிசேனர், இவர்கள் எல்லாருமே அந்தந்த துறையில சிறந்தவராக இருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இங்க வேற ஏதாவது ஒரு சில டிபார்ட்மெண்ட் சிறந்தவர்களை கொடுத்துருக்கோம். இது எது சரியான இணைகள் அப்படின்னு கேட்குறாங்க. ஆரியபட்டர், ஓகேவா? அதாவது ஜீரோங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சதே ஆரியபட்டர் தான்ப்பா. நிறைய பேர் ராமானுஜன் சொல்லுவாங்க, தவறு. ராமானுஜம் வந்து ஜீரோவை பயன்படுத்தினார் அதிகமா. ஓகேங்களா? ஜீரோவை கண்டுபிடிச்சது ஆரியபட்டர். இவர் ஒரு கணிதவியலாளர், மேத்தமெட்டிஷியன், கரெக்ட். வாக் பதர், ஓகே, வாக் பட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஒரு மருத்துவர், எஸ், இதுவும் கரெக்ட். ஓகே. சரகர் அப்படி சொல்றாங்க, இவர் தான் அறுவை சிகிச்சை சம்பந்தமாக சரகர், சுஸ்ரூதர் இவருடைய பேரெல்லாம் வரும். இவரும் மருத்துவ ஆராய்ச்சியாளர், இதுவும் கரெக்ட். ஓகேங்களா? அப்போ மேற்கண்ட அனைத்தும், ஓகேங்களா, அப்போ மேற்கூறிய அனைத்துமே சரியாக பொருந்தியுள்ளது. ஓகேங்களா? குப்த வம்சத்துல இந்த நவரத்தின அமைச்சர்களை தவிர வேறு ஒரு சிலரும் இருப்பாங்க. இப்போ தன்வந்திரி பார்த்தீங்கன்னா அவரும் மருத்துவத்துறையை சேர்ந்தவர் தான். சரகர், சுசுரூதர் இவங்க எல்லாருமே மருத்துவத்துறையை சேர்ந்தவர்கள் தான். இப்போ லாஸ்டா நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய லாஸ்ட் கொஸ்டின்ல ஆட்சியாளர்களை, சரியா, ஆட்சியாளர்களை வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்றாங்க. கால வரிசைப்படுத்துக. ஓகேங்களா? கால வரிசைப்படுத்துக யார் ஃபர்ஸ்ட்? ரெண்டு நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன். ஸ்ரீகுப்தர் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது யாரு? கடோத்கஜர், மூணாவது யாரு? முதலாம் சந்திரகுப்தர். ஓகே, அதை வச்சு இப்போ நம்ம லாக் பண்ணலாமா? அப்போ மூணாவது முதலாம் சந்திரகுப்தர் சொல்லிருக்கேன். வேற யாருமே ஸ்ரீகுப்தர் கடோத்கஜர் இல்லை. அப்போ ஒன். அதுக்கு அடுத்து யார்? முதலாம் சந்திரகுப்தருக்கு அடுத்து அவருடைய பையன் ஆட்சிக்கு வருவான், சமுத்திரகுப்தர். ஓகே, அடுத்து ஃபோர். ஓகே, இந்த மாதிரி தான் வருஷப்படணும். சமுத்திரகுப்தாவுக்கு பின்பு யார் மன்னரான்னு சொன்னேன்? அவனுடைய பையன் ராமகுப்தா மன்னராவான்னு சொன்னேன். ஆனா அவன் திறமை இல்லாதனால அவனுடைய பெயர் இங்க இல்லை. அவன் திறமை இல்லாதனால அவனுடைய தம்பி இரண்டாம் சந்திரகுப்தர் ஆட்சியை பிடிப்பார். ஓகேங்களா? இரண்டாம் சந்திரகுப்தருக்கு அப்புறம் ஆட்சி வர்றது குமாரகுப்தர். ஓகேங்களா? மூணு. அப்போ இதுதான் கால வரிசை கொடுத்திருக்கிறது அடிப்படையில கால வரிசை ஒன் ஃபோர் டூ த்ரீ. இங்க இருக்கு one four two three one four two three option D. ஓகேங்களா? இதை குமாரகுப்தாவை பத்தி சொல்லணும்னா குமாரகுப்தாவை பத்தி ஒரே முக்கியமான பாயிண்ட்னா நாலந்தா பல்கலைக்கழகம் இவர் தான் வந்து கட்டியிருப்பார். ஓகேங்களா? நாலந்தா பல்கலைக்கழகம் ரொம்ப பெரிய பழமையான பல்கலைக்கழகம். அதை இடிச்சது பார்த்தீங்கன்னா பக்தியார் கில்ஜின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரைட். எனிவே கடைசியாக ஒரு கொஸ்டின் கமெண்ட் பண்ண சொல்றேன். அந்த கொஸ்டினை கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் எளிமையான கொஸ்டின் தான். நான் மேலே டிஸ்கஸ் பண்ணும்போது கூட நான் அதை சொல்லிட்டேன். பின்வரும் எந்த வம்சத்தின் ஆட்சியாளரை தமிழ்நாட்டில் சமுத்திரகுப்தர் வீழ்த்தினார் அப்படின்னு கேட்கிறாங்க. சமுத்திரகுப்தர் நம்ம தோற்கடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆட்சியாளருடைய பெயரை மட்டும் கேட்டிருக்காங்க. நல்ல கொஸ்டின். அதாவது வம்சத்துடைய பெயர் கேட்டிருக்காங்க. நல்ல கொஸ்டின், கமெண்ட் பண்ணுங்க தெரிஞ்சவங்க. ஃபைனலாக நம்ம ஒரு அஞ்சு கொஸ்டினோட நம்ம முடிச்சுக்கலாம். சரிங்களா? குப்த வம்சத்தை பற்றி. ரைட். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாம் சந்திரகுப்தருடைய காலம். ஓகே, எந்த வருஷம் டு எந்த வருஷம் கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது கொஸ்டின், மொத்தம் மூணு சீன பயணிகள் வந்திருப்பாங்க சொல்லியிருப்பேன். அதுல யுவான் சுவாங் யாருடைய காலத்தில் தமிழ்நாட்டிற்கு வந்தார்? கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது கொஸ்டின், நான் நிலங்களுடைய அமைப்பு சொன்னேன். அதுல வந்து அப்ரகதா. ஓகே, அப்ரகதா என்ன வகையான நிலம்? கொஸ்டின் தான் ஆன்சர் தான் தெரியலனா பின்னாடி போய் பாருங்க, நீங்களே பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்ரகதா என்ன வகையான நிலம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அடுத்து நாலாவது கொஸ்டின், லிச்சாவி இளவரசியுடைய பெயர், அந்த லிச்சாவி இளவரசியை எந்த மன்னர் திருமணம் செஞ்சார்? அதை கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட் கொஸ்டின், குப்தர்கள்ல காலாட்படை, ஓகேங்களா, அதாவது இன்ஃபேண்ட்ரின்னு சொல்லுவாங்க, காலாட்படையுடைய தளபதியுடைய பெயர் என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அஞ்சு கொஸ்டின் கமெண்ட் பண்ண சொல்லிருக்கேன், கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அடுத்த வீடியோ டெல்லி சுல்தான் வந்து கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? Thank you.